சரவணன் செல்வன், ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி. கடைசி வரை திருமணம் செய்ய மாட்டேன்.
ஏன் திருமணம் வேண்டாம் என்கிறீர்கள்?
ஆணோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு பெண் தேவைப்படுது.
பெண்மைக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
திருமணம் வேண்டாம் என்கிறவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சொல்லலாம். இங்கே வந்துட்டு ஏன் திருமணம் வேண்டாம் என்கிறார்கள் என்பது அவங்க என்ன நோக்கத்தில் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையான கருத்து ரீதியாக பார்க்கும்போது திருமணம் என்பது ஒரு வாழ்க்கையில் கடைசி காலங்களில் நமக்கு ஒரு துணை தேவை. திடீர்னு நம்ம வந்து ஒரு இறந்துட்டா கூட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே ஒருத்தவங்க இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்லேயே வந்து நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்காங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. அப்படி பார்க்கும்போது ஒரு சம்பவம் கூட நடந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. பார்த்தா கொஞ்ச நாள் அவங்க வந்துட்டு வெளியிலும் வர்றதில்லை, எதுக்கும் போகிறதில்ல. அப்படி துர்நாற்றம் அடிக்கும் பொழுது போய் ரூமை திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க இறந்து கிடக்குறாங்க அப்படின்ட்டு. அப்போது துணை இல்லாமல் ஒருத்தர் இறப்பிற்கு கூட வந்துட்டு யாருனாலையும் நம்மளுக்கு வந்து துணை இருக்கும் அப்படின்ற நோக்கம் வந்து துணை இல்லாமல் இதை நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வாழ முடியாது. நம்ம வந்து வாய் வார்த்தைகளாக சொல்லிட்டு போயிடலாம், வாழ்க்கையில் நம்மளுக்கு திருமணம் வேண்டாம், நம்ம தனியாகவே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. தனியாக இருக்கிறது என்பது வாழ்க்கையில் தனியாக இருக்கக்கூடியவங்ககிட்ட போய் கேளுங்க, அது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்று அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா வந்துட்டு வாழ்க்கையில் இன்றைக்கி கணவனை இழந்த மனைவிமார்கள், அதாவது விதவைகளாக இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, அவங்க தனியாக இருந்து இன்றைக்கி ஒரு ஆண் துணை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து துணை என்பது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையை பெற்று வாழ்வது, குடும்பத்தோடு வாழ்வது, இது ஏன், இது எதற்கு திருமணம் பண்ணணும், நம்ம தனியாகவே நம்ம வாழ்க்கையை நம்மளே வாழ்ந்துக்கலாமே அப்படின்னு நினைக்கிறீங்க. இது வந்து தவறான முடிவாக சமுதாயத்தில் வந்து நம்ம வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஒரு துணை கண்டிப்பாக தேவைப்படுது, கடைசி காலங்களில் கண்டிப்பாக வேணும். அப்படி இருக்கும்போது இந்த துணை என்பது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் என்பது வாழ்க்கையில் வாழ்ந்து வாழ்ந்து சலித்தவர்களுக்கு தான் தெரியும். தனியாக நின்று வாழ்ந்தவர்களுக்கு அந்த துணை இல்லாமல் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை அவர்களை கேட்டு கேட்டு அறிந்த பிறகு தான் தெரியும் அந்த துணை இல்லாமல் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று. அது வரைக்கும் நம்ம வாய் வார்த்தைகளாக சொல்லிட்டு போயிடலாம், வாழ்க்கையில் வந்துட்டு நான் தனியாகவே வாழ்ந்துட்டு போயிடுவேன், எனக்கு யாருடைய துணையும் தேவையில்லை, திருமணம் வேண்டாம் என்பது. திருமணம் என்பது உங்களுக்கு வந்து அவ்வளோ சாதாரணமாக இருக்கிறது. இது நம்மளுக்காக தான் திருமணம் செய்துக்கிறோம், சங்கதிகளுக்காக இந்த மாதிரி சமூகத்தில் உள்ளவர்களுக்காக நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தப்பு. கடைசி காலங்களில் நமக்கான ஒரு துணையை நாம் ஏற்படுத்தி கொள்வது தான் திருமணம் என்பது மாற்று கருத்தாக இல்லை.